ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னு சொன்னால் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், இந்த எலும்பு தேய்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட்டில் இல்லை ayurveda வில் சொல்லணும்னா சந்திகத வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்தி அப்படின்னு சொன்னால் ஜாயின்ஸை தான் சொல்லுவாங்க. வாதம் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம் வந்து அதிகமான அளவில் உற்பத்தியாகி அது அந்த ஜாயின்ஸில் போயிட்டு லாட்ஜ் ஆகும்போது அங்கே ட்ரைனஸ் ஆகும். இந்த சைனோவல் ஃப்ளூயிடு தான் நம்மளுடைய ஜாயின்ஸை பாதுகாக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த ரெண்டு போனும் உராயாமல், அதாவது ரெண்டும் ஃப்ரிக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த சைனோவல் ஃப்ளூயிட் நம்ம இயற்கையாக கடவுள் கொடுத்த ஒரு வரம். இந்த சைனோவல் ஃப்ளூயிட் என்ன ஆகும்னு சொன்னால் அதிகமான வாதத்தினால அது ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ட்ரை ஆக ஆரம்பிச்சுன்னா எலும்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் கம்மியாகி ரெண்டும் வந்து உராயும் போது ஒரு க்ரெபிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு கிராக்லிங் சவுண்ட் ஒன்று ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதுதான் ஆரம்ப நிலை. ஸோ இது வந்து இந்த கிரெபிட்டஸ் கேட்கும் போது நம்ம முடிவு செஞ்சுக்கலாம், ஸோ எலும்பு தேய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதனால் வரும் அப்படின்னு சொன்னால் கால்சியம் டிஃபிஷியன்சினால் வரக்கூடியது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான அளவு வந்து எக்ஸசைஸ், உடல் உழைப்பு உள்ளவங்களுக்கு இது நார்மலாக வரும். பர்டிகுலராக பெண்கள் வந்து அதிகமான நிலையில் இதில் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன் பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாதவிடாயின் போதும் அவங்களுக்கு வந்து அந்த பிளட் லாஸ் ஆகும்போது கால்சியம் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ கால்சியம் போகும்போது அவங்க சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும். நார்மலாக டே டு டே லைஃப்பில் பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வேலையின் நிமித்தமாக எந்த ஒரு ஆகாரமும் ப்ராப்பராக எடுக்கிறது கிடையாது, டைம்லி ஃபுட்டு கிடையாது, ப்ராப்பர் ஸ்லீப் கிடையாது, அண்ட் ப்ராப்பர் எக்ஸசைஸ் கிடையாது. இந்த மூணும் அவங்களுடைய லைஃப்பில் இருக்கும்போது நம்ம இதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ பெண்கள் வந்து அதிகமான நிலையில் பாதிக்கப்படுறதுனால பெண்கள் வந்து ஆகாரத்தில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் போஸ்டரல் சப்போர்ட், அதாவது நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் அதிகமான நிலையில் வந்து நிற்கவும் கூடாது, அதிகமாக உட்காரவும் கூடாது, அசைவு இருக்கணும். அதே மாதிரி அதிகமான ஸ்ட்ரெயினும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த டிசீஸை நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகாரத்தில் வந்து வாதம் அக்ரவேட் ஆகிற பொருட்கள் நம்ம சாப்பிடக்கூடாது. பொதுவாக இந்த வாழைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, ஸோ இந்த மாதிரியான ட்ரை ஃபுட்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வாதம் அக்ரவேட் ஆகும். ஸோ நீர் பசை உள்ள தன்மை உள்ள ஆகாரங்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா வெண்டைக்காயை எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் வெண்டைக்காயில் வழவழப்பு தன்மை இருக்குது. அந்த வழவழப்பு தன்மை உங்களுடைய ஜாயின்ஸை வந்து சப்போர்ட் பண்ணும். அப்போ அதனுடைய நீர் சத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சேனக்கிழங்கும் வந்து பார்த்திங்கன்னா அதில் அதிகமான வழவழப்பு தன்மை இருக்குது. ஸோ வழவழப்பு தன்மை அதிகமான உள்ள ஆகாரத்தை நம்ம எடுத்துக்கணும். இது தவிர்த்து கால்சியம் ரிச் ஃபுட். ஸோ நம்ம கால்சியம் ரிச் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பால், பசும்பால் கட்டாயம் எடுக்கணும். பசும்பால் தவிர்த்து சப்போட்டா பழம், அப்புறம் சீத்தாப்பழம். ஸோ இந்த மாதிரி ஆகாரங்களில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டயட் நம்ம எடுத்துக்கும் போது இதை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் கால்சியம் ரிச் ட்ரிங்க்ஸ். ஸோ இதை பார்த்திங்கன்னா மெயினாக பால் கட்டாயம் வரும். பால் தவிர்த்து வேறு health ட்ரிங்க்ஸ் மாதிரி என்ன பண்ணலான்னா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பாதாம் வந்து ஒரு 10 பாதாம் எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அந்த மேலே இருக்கிற தோலை நீக்கிட்டு அந்த பருப்பை எடுத்து மிக்சியில் அரைச்சி அதோட பால் சேர்த்து காய்ச்சி குடிக்கும் போது கால்சியத்தை சப்ளிமெண்ட் பண்ணுது. அதே நேரத்தில் ஜாயின்ஸுக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட்டை அது கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஆகாரத்தை அவங்க எடுத்துக்கணும். அடுத்தது எக்ஸசைஸ். ஸோ கிச்சனில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகமான நேரம் வந்து நிற்பாங்க. ஸோ நிற்கும் போது ஒரே கான்ஸ்டண்ட்டாக அவங்க நிற்கும் போது ஒரு பக்கம் வந்து ப்ரெஷர் கொடுக்கறதுனால அவங்களுடைய முதுகு தண்டு வளமும் என்ன ஆகும்னா பாதிக்கப்படும். ஸோ அங்கேயும் என்ன ஆகும்னா அந்த ஃப்ளூயிடுடைய கண்டென்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இது வந்து இந்த தேய்மானத்தை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் காலை மாற்றி மாற்றி என்ன பண்ணணும்னா நிற்கணும். ஸோ இதை மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த டிசீஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா மெயினாக இதில் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், வலி இருக்கும். நீ ஜாயிண்ட்டில் வந்து யூஸ்வலாக ஸ்வெல்லிங் இருக்காது. சில சமயத்தில் அது வந்து ரணமாகும்போது அந்த ஜாயிண்ட் வந்து ரொம்ப ட்ரை ஆகி அதில் வந்து அந்த ரெண்டு போன் வந்து ஆர்டிகுலேட் ஆகும்போது ஒரு ஃப்ரிக்ஷன் ஏற்படும். அதனால் என்ன பண்ணோன்னா உள்ளே வந்து அந்த போரோசிஸ் ஆகிருக்கக்கூடிய அந்த கால்சியம் வந்து அந்த சைனோவெல் ஃப்ளூயிடில் பட்டு அது இன்ஃப்ளேம் ஆச்சுன்னா ஸ்வெல்லிங் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா வேலைகளை செய்ய முடியாது. கொஞ்சம் நேரம் கழித்து தான் அதெல்லாம் வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். இது வந்து நார்மலாக உள்ள சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்தில் நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வஸ்தி கொடுப்பாங்க. வஸ்தின்றது எனிமா மாதிரி கொடுக்கறது. ஸோ அந்த வஸ்தி கொடுக்கலாம். அடுத்தது உள்ளுக்கு மருந்து நிறைய சாப்பிடணும். ஸோ உள்ளுக்கு மருந்துன்னு சொல்லும் போது யோகராஜ குகுலு, சகச்சராதி கஷாயம், இந்த மாதிரி நிறைய வந்து உள்ளுக்கு தேவையான மெடிசன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த உள்ளுக்கு கொடுக்க மெடிசனை வந்து டாக்டருடைய அனுமதி இல்லாமல் நீங்களே சாப்பிடக்கூடாது. நியர்பை உள்ள ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு கிளினிக்கில் போயிட்டு ayurvedic doctor கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறது நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல் நிலையும் வந்து மாறுபடும். அதனால் டாக்டர்ஸை போய் பார்த்து என்ன பண்ணணும், ஆலோசனை எடுத்து அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். வெளியில் பூசுவதற்கு பார்த்திங்கன்னு சொன்னால் லேப்பம் போடுவாங்க. லேப்பம் தவிர்த்து எண்ணெய் வெளியில் தடவணும். ஸோ இந்த எண்ணெய் தடவி ஒத்தரம் கொடுப்பாங்க. இப்போ வீட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இப்போ வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நார்மலாக பார்த்திங்கன்னா இலைக்கிழின்னு சொல்லுவாங்க. இந்த நொச்சி இலை, நொனா இலை, அதுக்கப்புறமா ஏரண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்டர் லீவ்ஸ், இது எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ணலான்னு சொன்னால் எண்ணெயில் வதக்கி, அதாவது தன்வந்தர தைலம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பலா அஸ்வகந்தா தைலம், பலா குடூஜியாதி தைலம், இதெல்லாம் போட்டு என்ன பண்ணலாம், லேசாக வதக்கிட்டு அதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி ஒத்தரம் கொடுக்கும்போது இது வந்து 100% ஒரு தீர்வு இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். அதே நேரத்தில் டயட்டில் வந்து கரெக்டாக இருக்கணும். டயட்டில் ப்ராப்பராக இருந்தால் தான் இந்த வியாதியை நம்ம வந்து குணப்படுத்த முடியும். Proper sleep, proper food and proper exercise கட்டாயம் வேணும். இப்போ எக்ஸசைஸ்ன்னு வரும்போது இந்த எக்ஸசைஸ் வந்து அதிகமாக பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு தேய்மானம் உள்ளவங்க எக்ஸசைஸ் பண்ணலாமான்னா ஹெவி எக்ஸசைஸ் எதுவும் பண்ணக்கூடாது. நார்மலாக என்ன பண்ணலான்னா மூமெண்ட்ஸ் கட்டாயம் இருக்கணும். மூமெண்ட்ஸ் இல்லாமல் போச்சுன்னா ஸ்டிஃப்னஸ் அதிகமாகும். அதனால் அவங்களால ஃபர்தராக மூவ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ப்ராப்பர் எக்ஸசைஸ், வாக்கிங், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாமல் வாக்கிங் போகிறது நல்லது.